அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தை அடுத்த பக்கிரிபாளையம் பகுதியை சேர்ந்தவர் தான் சக்திவேல். இவருக்கு ஐம்பத்தோரு வயசாகுது. இவர் பக்கிரிபாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய இரண்டு ஏக்கர் நிலத்தை குத்தகை எடுத்து விவசாயம் செஞ்சுட்டு வராரு. மேலும் அரசியலையும் ஈடுபட்டு வராரு. ரியல் எஸ்டேட் தொழிலும் செஞ்சுட்டு வந்திருக்காரு. இவருடைய மனைவி தான் தமிழரசி. இந்த தம்பதிகளுக்கு மூன்று பிள்ளைகளும் இருந்தாங்க. கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு சக்திவேலுக்கு தீர்த்தாம்பட்டு கிராமத்தை சேர்ந்த அமிர்தம் என்ற பெண்ணோடு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அமிர்தம் தன்னுடைய கணவன் மற்றும் குழந்தைகளோட வாழ்ந்து வந்தாங்க. ஆனால் சக்திவேலுடன் ஏற்பட்ட பழக்கத்தின் காரணமாக இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி தன்னுடைய கணவனான சக்திவேல் அமிர்தம் என்ற பெண்ணோடு தகாத உயிர் தகாத உறவு இருப்பை அறிந்த தமிழரசி தான் கணவனோட சண்டையிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தமிழரசி தன்னுடைய மூன்று குழந்தைகளையும் அழைச்சிட்டு த சக்திவேலை பிரிஞ்சு போயிட்டாங்க. இதுதான் தக்க சந்தர்ப்பம், நல்ல சமயம் அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தமும் தன்னுடைய பிள்ளைகள் மற்றும் கணவனை பிரிந்து சக்திவேலவே வந்துட்டாங்க. சக்திவேலோட வாழ்றதுக்காக வந்துட்டாங்க. அதன் பிறகு சக்திவேல் தான் குடிசை தான் குத்தகை எடுத்திருந்த அந்த விவசாய நிலத்திலேயே சிமெண்ட் கல்லால் சிமெண்ட் கல்லால் கெட்டி மேலே கூரை பரப்பப்பட்ட ஒரு குடிசை வீடு அமைத்து அங்கே அமிர்தத்தை தங்க வச்சிருக்காரு. அதன் பிறகு இவங்க ரெண்டு பேருமே நினைக்கும் போதெல்லாம் அந்த வீட்டில் தங்கி உல்லாசமாக அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க. கணவன் மனைவி போலவே வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் நேற்று முன்தினம் இரவு சக்திவேலும் அமிர்தமும் உல்லாசமாக இருந்துவிட்டு அந்த விவசாய நிலத்தில் அவங்க கட்டியிருந்த அந்த குடிசை வீட்டிலேயே படுத்து தூங்கியிருந்திருக்காங்க. அப்போது நள்ளிரவு யாரோ ஒரு மர்ம ஆசாமிகள் வந்து குடிசையுடைய கதவை வெளிப்பக்கமாக பூட்டு போட்டு பூட்டியிருக்காங்க. பின்னர் அந்த குடிசை மீதும் வீட்டுக்குள்ளேயும் பெட்ரோலை ஊற்றி தீ வச்சிருக்காங்க. தீ மளமளவென பற்றி எரிந்தது. தூக்கத்திலிருந்து எழுந்த சக்திவேலும் அமிர்தமும் அலறியபடியே வெளியே ஓடு வர முயற்சியும் செஞ்சாங்க. ஆனால் கதவு வெளிப்பக்கமாக பூட்டப்பட்டிருந்ததால அவங்களால வெளியே வர முடியல. இதனால தீயில கருகி துடிதுடித்து அங்கேயே பரிதாபமாக இறந்து போயிட்டாங்க. நேற்று காலையில் கறவை மாட கறவை மாட்டில் பால் கறக்க சென்ற நபர் தான் குடிசை எரிந்து சாம்பலாக இருப்பதை கவனிச்சிருக்காரு. அதன் பிறகு அவர் உள்ளே எட்டி பார்த்திருக்காரு. உள்ள இரண்டு உடல்கள் கருகிய நிலையில் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்காரு. உடனடியாக இது குறித்து அருகில் உள்ளவர்களுக்கெல்லாம் தகவல் தெரிவிச்சிருக்காரு. இந்த தகவலின் பேரில் சம்பவத்திற்கு விரைந்து வந்த செங்கம் காவல்துறையினர் இருவருடைய உடல்களையும் மீட்டு தற்போது விசாரணையை தொடங்கியிருக்காங்க. மேலும் இந்த சம்பவம் நடந்த இடத்தை திருவண்ணாமலை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான சுதாகர் நேரில் வந்து பார்வையிட்டு அவரும் ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து கைரேகை நிபுணர்கள் மற்றும் தடவியல் நிபுணர்களும் சம்பவ இடத்துல ஆய்வும் செஞ்சாங்க. இருவருமே திருமணத்தை மீறிய உறவில் வாழ்ந்து வந்த நிலையில அவர்களின் குடும்ப உறுப்பினர்களே இந்த கொலைகளை செய்திருக்கலாம் என்ற கோணத்துல தான் தற்போது போலீசார் தீவிரமான விசாரணையும் நடத்திட்டு வராங்க. இருவரின் கரிக்கட்டையான உடலை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக செங்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் கொலையாளிகள் யார், கொலைக்கான காரணம் என்ன என்பது குறித்தும் தற்போது தீவிரமான விசாரணையும் நடத்திட்டு வராங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.